அத்தியாயம் 410. உடலை கேடயமாக பயன்படுத்துதல் பாகம் 2. பச்சை ஒளி அலைகளால் சூழப்பட்டு ஒரு மென்மையான சிறிய பாதம் தரையை தொட்டது. மரகதம் போல் அழகிய ஒரு சிறுமி வாசலில் இருந்து தோன்றினாள். அவளது வெளிர் நீல முடி இரு பக்கங்களிலும் இரண்டு குதிரைவால் பின்னல்களாக ஆடிக்கொண்டிருந்தது. அவளது மென்மையான முகம் குழந்தைத்தனமாக இருந்தது. புருவங்களை நெறித்தபோதும் அவள் மிகவும் அழகாக தெரிந்தாள். நீயா? யூஏ அதிர்ச்சியில் கத்தினாள். இந்த சிறுமி இல்லூசரி பாரடைஸில் பேய்க்கடவுளின் வாரிசுகளுக்கு பெரும் தீங்கு விளைவித்தவர்களில் ஒருவள் என்பது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. பின்னர் அந்த சிறுமி பாவோவின் இலக்கு மட்டுமல்ல, பேய்க்கடவுள் மன்னரின் முக்கிய இலக்கு என்பதையும் உணர்ந்தாள். ஆனால் பாவோ அவளை பற்றிய மிகப்பெரிய ரகசியத்தை அவளிடம் சொல்லவில்லை. ஏ சியாவோலே தன் மூக்கை பிடித்துக்கொண்டு, எரிச்சலூட்டும் இருட்டு வாசனை, என்னை விட்டு விலகு. நீ அவனோடு கூட்டாளியாக இருந்தாலும் எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை என்று சொல்லிவிட்டு யூஏவை பொருட்படுத்தாமல் லாங் ஹாவோசென்னிடம் நெருங்கி குனிந்தாள். லாங் ஹாவோசென்னின் இந்த நிலையை பார்த்து ஏ சியாவோலே மேலும் புருவங்களை நெறித்தாள். ஒளியின் வாரிசின் நல்ல குணங்கள் இவனிடம் தெளிவாக தெரிந்தாலும் இவனுடைய கெட்ட பழக்கங்களும் பளிச்சென தெரிகின்றன. எந்த காரணமும் இல்லாமல் உன்னை இப்படி ஆக்கிக் கொண்டு என்னை இந்த கேவலமான இடத்துக்கு வரவைத்து நீ உண்மையிலேயே எரிச்சலூட்டுகிறவன் என்று சொன்னாள். அப்படிச் சொன்னாலும் அவளது இரு கைகளும் ஏற்கனவே இயங்கத் தொடங்கின. அவளது திறமையான கைகள் லாங் ஹாவோசென்னின் மார்பை மென்மையாகத் தொட்டன. உடனே மென்மையான பச்சை ஒளி அவள் கைகளில் இருந்து பரவியது. சில மூச்சுகளில் லாங் ஹாவோசென்னின் உடல் முழுவதும் உயிர்ச்சக்தியின் பச்சை நிறத்தில் மூழ்கியது. ஏ சியாவோலேயின் மென்மையான கைகள் இசைத்தாளமாக இயங்கின. சிறிது யோசித்த பின் அவள் லாங் ஹாவோசென்னின் உடலை மெதுவாக திருப்பி அவனை வயிற்றை புரட்டி படுக்க வைத்தாள். அவனது சிதைந்த முதுகை பரிசோதித்தபோது அவள் முகத்தில் தீவிர கவனம் தெரிந்தது. அடர்ந்த பச்சை ஒளி பரவ உயிர்ச்சக்தியின் வலிமையான ஆற்றல் இந்த இடத்தில் இருந்த மரண ஆற்றலுடன் முரண்பட்டது. ஆனால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் இருந்த அந்த வலிமையான மரண ஆற்றல் சற்று குறைந்தது. ஏ சியாவோலே முழங்காலில் அமர்ந்து அவளது பருத்த பின்புறம் உயர்ந்து முதுகு வளைவாக இருந்தது. அவள் கைகள் மெதுவாக உயர்த்தப்பட்டன. உடனே லாங் ஹாவோசென்னின் சிதைந்த முதுகு மீண்டும் உயர்ந்து அடர்ந்த பச்சை ஒளி அவனது உடலுக்குள் தொடர்ந்து பாய்ந்தது. இந்த செயல்முறை மிகவும் மெதுவாக இருந்தது, ஆனால் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. லாங் ஹாவோசென்னின் முதுகு படிப்படியாக முந்தைய வடிவத்தை பெற்றது. ஏ சியாவோலே மீண்டும் கைகளை உயர்த்தி அவளது விரல் நுனிகள் அலைபாய்ந்தன. லாங் ஹாவோசென்னின் உடலின் ஒரு பகுதியில் இருந்து மற்றொரு பகுதிக்கு நூல்கள் சென்றன. அவனது உடலில் உள்ள எலும்புகளின் தொடர்பு ஒலிகள் மங்கலாக கேட்டன. ஒவ்வொரு முறை அவள் விரல் அவனை தொடும்போது அவன் சற்று நடுங்கினான்.
அவளது இயக்கங்கள் ஒரு பச்சை நூலால் துணி நெய்வது போல இருந்தது. பச்சை ஒளி மின்ன யூஏ மயங்கி ஆச்சரியமாக பார்த்தாள். கால் மணி நேரத்திற்கு பிறகு ஏ சியாவோலேயின் இயக்கங்கள் மெதுவாக நின்றன. இறுதியாக அவள் கைகள் லாங் ஹாவோ சென்னின் முதுகில் விழுந்தன. அவனது முதுகை சற்று தேய்ப்பது போல இருந்தது. பின்னர் அவனை மீண்டும் முதுகில் படுக்க வைத்தாள். யூஏ லாங் ஹாவோ சென்னின் நிலையை உன்னிப்பாக கவனித்தாள். ஏ சியாவோலேயின் குணப்படுத்துதலுக்குப் பிறகு அவனது மார்பு இறுதியாக இயக்கத்தை காட்டியது. அவனது உயிருக்கு ஆபத்து இல்லை என்பது தெளிவானது. இது அவளை மெதுவாக மூச்சு விட வைத்தது. லாங் ஹாவோ சென்னை ஏ சியாவோலே உயிர்ப்பிக்கும்போது யூஏ இதை பற்றி சிந்திக்கத் தொடங்கினாள். இப்படிப்பட்ட காயங்களுக்கு அஹ் பாவோ தான் அவனை தாக்கியிருக்க வேண்டும். ஆனால் அவள் லாங் ஹாவோ சென்னின் கைகளில் இருக்கும்போது அஹ் பாவோ எப்படி அவளை காப்பாற்றுவதற்கு உறுதியாக இருந்திருப்பான்? மிகவும் புத்திசாலியான யூஏ ஏதோ உணர்ந்தவள் போல இருந்தாள். இதயத்தில் பெரும் வலியும் துயரமும் தோன்றியது. இதை பற்றி மேலும் சிந்திக்க விரும்பவில்லை. ஆனால் பதில் அவள் இதயத்தில் தெளிவாக இருந்தது. ஏ சியாவோலே தொடர்ந்து குணப்படுத்தினாள். லாங் ஹாவோ சென்னின் முதுகில் உள்ள மரணத்திற்கு அருகிலான காயத்தை கையாண்ட பிறகு அவனது தோள்பட்டையை அடுத்து கவனித்தாள். இந்த முறை இது வெளிப்புற காயம் என்பதால் யூஏ தெளிவாக பார்க்க முடிந்தது. ஏ சியாவோலேயின் கைகள் இசைத்தாளமாக இயங்கின. லாங் ஹாவோ சென்னின் உடைந்த எலும்புகள், தசைகள் மற்றும் ஆற்றல் பாதைகளை தொடும்போது பச்சை ஒளி வெளிப்பட்டது. ஒரு கலைப்படைப்பு உருவாக்குவது போல எலும்புகள் மீண்டும் இணைக்கப்பட்டன. தசைகளும் ஆற்றல் பாதைகளும் மீண்டும் இணைந்தன. மென்மையான பச்சை ஒளி சிறந்த ஒட்டுதலை உருவாக்கியது. குறுகிய நேரத்தில் எல்லா காயங்களும் முழுமையாக குணமடைந்தன. ஒரு வடு கூட இல்லை. தோள்பட்டைக்கு பிறகு அவனது கால். லாங் ஹாவோ சென்னின் வலது கால் குணமடைந்த பிறகு ஏ சியாவோலே அவனது உடல் முழுவதையும் மசாஜ் செய்தாள். ஆரம்பம் முதல் இறுதி வரை யூஏ உணர்ந்த மிக தெளிவான உணர்வு, தீவிரமான உயிர்ச்சக்தி லாங் ஹாவோ சென்னின் உடலுக்குள் நுழைந்து அவனது மறைந்திருந்த ஆற்றலை தூண்டி அவனது இழந்த உயிர்ச்சக்தியை நிரப்பியது. யூஏவுக்கு மனித பூசாரிகளை பற்றி புரிதல் இல்லை என்றாலும் மிகச் சிறந்த மனித பூசாரி கூட இவ்வளவு குறுகிய நேரத்தில் லாங் ஹாவோசென்னின் காயங்களை குணப்படுத்த முடியாது என்று அவள் உறுதியாக நம்பினாள். மேலும் எந்த பின்விளைவும் இல்லாமல் இருந்தது. இந்த குணப்படுத்தும் சக்தி இயற்கையின் உயிர்ச்சக்தியில் இருந்து நேரடியாக வந்தது. இது முற்றிலும் அறிவுக்கு எதிரானது. இல்லூசரி பாரடைஸில் என்ன நடந்தது? அவள் எப்படி வெளியை உடைத்து லாங் ஹாவோ சென்னின் அருகில் வந்தாள்? யூஏ ரகசியமாக அதிர்ச்சியடைந்திருக்க ஏ சியாவோலே தனது வலது கையை உயர்த்தி லாங் ஹாவோசென்னின் நெற்றியில் ஒரு விரலை சுட்டிக்காட்டினாள்.
ஏய், இப்போது எழுந்திரு. நான் மிகவும் களைத்துவிட்டேன். லாங் ஹாவோசென்னின் வாயில் இருந்து ஒரு மென்மையான முனகல் வெளிப்பட்டது. அவனது உடல் சற்று நடுங்கிய பிறகு அவனது கண்கள் மெதுவாக திறந்தன. மீண்டும் உணர்வு திரும்பியதும் லாங் ஹாவோசென்னுக்கு அவனது உடல் முழுவதும் வெதுவெதுப்பாக இருந்தது. ஆனால் சிறிதளவு வலிமையும் பயன்படுத்த முடியவில்லை. களைப்பான தோற்றத்தில் ஏ சியாவோலே அவனை பார்த்து அவளது சிறிய குண்டு கை அவனது கண்களுக்கு முன்னால் ஆடியது. ஏய், என்ன ஒரு முட்டாள் நீ! என்னுடைய அரை நாள் ஆற்றலை வீணாக்கிவிட்டாய். அதிர்ஷ்டவசமாக முட்டாள்தனம் ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு பரவாது. நீயா? நீ எப்படி இங்கு வந்தாய்? நீதானே என்னை காப்பாற்றினாய். லாங் ஹாவோசென் மங்கலாக ஏ சியாவோலேயை பார்த்து படிப்படியாக உணர்வு திரும்பி எழுந்து உட்கார முயற்சித்தான். ஆனால் அவனுக்கு சிறிதளவு வலிமையும் இல்லை. நிச்சயமாக நான்தான் உன்னை காப்பாற்றினேன். என்னை தவிர வேறு யார் உன்னை இவ்வளவு சிறப்பாக குணப்படுத்த முடியும்? ஏய், பேசுவதை நிறுத்து. உனது காயங்கள் மிகவும் கடுமையானவை. பின்விளைவுகள் இல்லாமல் இருக்க 12 மணி நேரம் படுத்திருக்க வேண்டும். நீ உண்மையிலேயே முட்டாள்தனமாக இந்த எரிச்சலூட்டும் இடத்துக்கு உடனே திரும்பாமல் மரணத்தை எதிர்கொள்ள விரும்பினாய். ஆனால் உன்னுடைய முட்டாள் பக்கம் கொஞ்சம் அழகாகவே இருக்கிறது. கையேர் எங்கே? லாங் ஹாவோசென் பொறுமையின்றி கேட்டான். ஏ சியாவோலே அதிர்ச்சியடைந்த முகத்துடன், உன்னுடைய உயிரை காப்பாற்றியவளுக்கு உடனே நன்றி சொல்லாமல் நீ உண்மையிலேயே முட்டாளா? நன்றி, ஆனால் கையேர். அவனிடம் தோல்வியடைந்தவள் போல ஏ சியாவோலே ஒதுங்கி பின்னால் சுட்டிக்காட்டினாள். அவள் அங்கே இருக்கிறாள், கவலைப்படாதே. லாங் ஹாவோசென் அவள் சுட்டிக்காட்டிய திசையை பார்த்து உண்மையாகவே கையேரை அங்கே நிற்பதைக் கண்டான். ஆனால் அந்த நேரத்தில் கையேரின் உடல் சற்று அசைந்து அவளது மங்கலான பார்வை உயிர்ப்பு பெற்றது. கையேர்! லாங் ஹாவோசென் மென்மையாக அழைத்தான். ஏ சியாவோலேயும் கையேரின் மாற்றத்தை கவனித்தாள். ஓ, அவளும் எழுந்துவிட்டாள். கையேரின் கடினமான உடல் படிப்படியாக தளர்ந்தது. ஆனால் அவளது கண்கள் மீண்டும் திக்கற்றவை போல தோன்றின. லாங் ஹாவோசென்னை தரையில் படுத்திருப்பதைக் கண்டு பின்னர் ஏ சியாவோலேயையும் யூ ஏவையும் பார்த்தவள் திடீரென அவளை சுற்றி குளிர்ந்த ஆற்றலை வெளியிட்டாள். கவனமாக! ஏ சியாவோலே கத்தினாள். திடீரென லாங் ஹாவோசென்னை நோக்கி பாய்ந்து அவனை பிடித்து உடனே அவனுடன் உருண்டாள். அடுத்த நொடியில் சாம்பல் ஒளி மின்ன ஒரு மென்மையான பாப் ஒலியுடன் கையேரின் பிரம்மாண்ட அரிவாள் தரையை டோஃபு போல வெட்டியது. ஏ சியாவோலே மிகவும் மென்மையாக இருந்தாள். அவள் லாங் ஹாவோசென்னை பிடித்திருந்த காட்சி உண்மையிலேயே வேடிக்கையாக இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் யாரும் சிரிக்கவில்லை. நிறுத்து, நீ பைத்தியமாகிவிட்டாயா? ஒரு கை அசைவில் ஏ சியாவோலே கையேருக்கு முன்னால் ஒரு அடர் பச்சை நிற தடுப்பை உருவாக்கினாள். இது கையேரின் உடலை பல மீட்டர் பின்னோக்கி தள்ளியது. ஆனால் கையேரின் பயங்கரமான அரிவாள் ஒரு தாக்குதலால் அந்த அடர் பச்சை பாதுகாப்பு திரை துண்டுகளாக உடைந்து மறைந்தது.
கொலை உணர்வு நிறைந்த குளிர்ந்த குரல் ஒலித்தது. நீங்கள் யார்? கையேரின் திடீர் செயல் யூஏவுக்கு பெரும் பயத்தை ஏற்படுத்தியது. விரைவாக ஒதுங்கியவள் ஏ சியாவோலே கோபத்துடன் கத்தினாள், நீ உண்மையிலேயே பைத்தியமாகிவிட்டாயா? இவனை கூட அடையாளம் தெரியவில்லையா? கையேர் மயங்கியவளாக லாங் ஹாவோசென்னை பார்த்து மெதுவாக தலையை ஆட்டினாள். நிச்சயமாக இவனை எனக்கு தெரியாது. நான் யார்? அவள் திக்கற்றவளாகத் தோன்றினாள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவளிடமிருந்து வெளிப்பட்ட கொலை உணர்வு பெருமளவு குறைந்தது. ஏ சியாவோலே கோபத்துடன் கத்தினாள், இவன் உன்னுடைய ஆள். உனக்காக இவ்வளவு செய்து உயிரையே இழக்கும் நிலைக்கு வந்தவனை உனக்கு அடையாளம் தெரியவில்லையா? உனக்கு இதயமே இல்லையா? கையேரின் முகம் சுருங்கியது. தலையை குனிந்து தன்னையும் தன் கையில் இருந்த பிரம்மாண்ட அரிவாளையும் பார்த்தவள் பின்னர் மூவரையும் பார்த்தாள். ஆனால் நான் உண்மையிலேயே யார் என்று தெரியவில்லை. நீங்கள் என்னை ஏமாற்ற முயற்சிக்கிறீர்களா? என்னை ஏமாற்றுபவர்கள் இறக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அரிவாளை உயர்த்தினாள். கையேர், கையேர், உனக்கு என்ன ஆயிற்று? லாங் ஹாவோசன் அதிர்ச்சியுடன் கத்தினான். அவனது முகம் கவலையில் நிறைந்திருந்தது. கையேர் அவனை பார்த்தபோது அவளது கையில் இருந்த அரிவாள் இறுதியாக நின்றது. நான் உன்னை உண்மையிலேயே அறிந்திருப்பது போலவே உள்ளது. நீ கெட்டவனாக இருக்க முடியாது என்று கையேரின் குளிர்ந்த குரல் உடனே மென்மையாக மாறியது. ஆரம்பம் முதல் இறுதி வரை அவள் லாங் ஹாவோசென்னின் கண்களை பார்த்தவாறு ஏதோ சொல்ல முயற்சிப்பது போல இருந்தாள். ஆனால் மிக விரைவாக அவள் இரு கைகளையும் முகத்தில் புதைத்து வலியில் கத்தினாள். அவளது கையில் இருந்த பிரம்மாண்ட அரிவாள் அப்போது மறைந்தது. கையேர், உனக்கு என்ன ஆயிற்று? கையேர் எழுந்த பிறகு இப்படிப்பட்ட மாற்றம் நிகழும் என்று லாங் ஹாவோசென் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுக்கு அவனை அடையாளம் தெரியவில்லை. மேலும் அவள் தன்னை பற்றியே மறந்துவிட்டது போல் இருந்தது. ஏ சியாவோலேயும் மயங்கியவளாக, நினைவு இழந்தவள் போல் நடிக்காதே. உனக்கு உண்மையில் என்ன ஆயிற்று என்று முணுமுணுத்தாள். கால் மணி நேரத்திற்கு பிறகு கையேர் இறுதியாக அமைதியடைந்தாள். மீண்டும் லாங் ஹாவோசென்னை பார்த்தபோது அவளுக்கு மற்றொரு அதிர்ச்சியான இதய வலி ஏற்பட்டது. நான் யார்? நீ யார்? ஏன் எனக்கு எதுவும் நினைவுக்கு வரவில்லை?